Hi friends, welcome back to my channel Samayal sei. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து வச்சு சூப்பராக வடை செய்ய போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை. எப்பயுமே நம்ம நார்மலாக உளுந்து வடை செய்வோம்ல, அதே மாதிரி இருக்குங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து நல்லா ஒரு 3-4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உளுந்து தேவையோ அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போது இந்த உளுந்தை வந்து க்ளீன் பண்ண போகிறோங்க. இந்த தோலெல்லாம் இல்லாமல் இதை எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாமா? இந்த தோலோடு கூட வடை செய்வாங்கங்க. வடை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருப்பாக இருக்கும். இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வடை செய்யும் போது பார்த்திங்கன்னா நார்மல் உளுந்து வடை மாதிரியே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தோலோடு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் பாருங்கள், தோலெல்லாம் இல்லாமல் இது போல் நல்லா தண்ணி அதிகமாக வச்சு இது போல் நம்ம அலசி எடுத்தோம் அப்படின்னா தோல் தனியாக பருப்பு தனியாக வந்துடுங்க. இதே தனியாக இதிலே பருப்பில் ஊற்றி நல்லா கை வச்சு நல்லா வந்து களைஞ்சிட்டு இருத்தோம் அப்படின்னா பருப்பு தனியாக தோல் தனியாக வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இதே போல் ஒரு 10 வாட்டி செஞ்சோம் அப்படின்னா இது போல் பருப்பு தனியாக தோல் தனியாக வந்துடுங்க. பருப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு வெளியே வந்து இது ரெடி ஆயிடுச்சு. இப்போது தோல் வந்து எவ்வளோ இருக்குதுன்ட்டு பார்க்கலாங்க. தோல் வந்து வேஸ்ட்டு தான், அது வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இப்போது தோல் பார்த்துடலாம். தோல் பாருங்கள் எந்த அளவுக்கு தோல் வந்து கருப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இது வேஸ்ட்டு தான், இது வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ வாங்க வடை வந்து வடைக்கு மாவை நல்லா பக்குவமாக அரைச்சி வடை செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை சாப்பிட்றது. பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. வடை செய்யறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வந்து கல் மண் ஏதாவது இருக்கும், அதனால வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து பருப்பு முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு இது போல் அலசி எடுத்துங்க அப்படின்னா கல்லெல்லாம் அடியில் நின்றுங்க, பருப்பு வந்து மேலே வந்துடும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணுங்க. தண்ணி வந்து தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வந்து கட்டிமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா வடை வந்து நல்லா சாஃப்டாக ரொம்பவே ப்ளஃபியாக ரொம்ப நல்லா வரும். இந்த அளவுக்கு வந்து அரைச்சா போதுங்க. அரைச்சதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நான் சின்ன மிக்சி ஜாரில் தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கணும். பெரிய மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா அந்தளவுக்கு வந்து நைஸாக அரையாது. அதனால குட்டி குட்டி மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அதிகமாக வந்து வடை செய்கிறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பருப்பு ஊற வச்சு நல்லா அலசிட்டு செஞ்சுக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா உப்பு வந்து நான் அரைக்கும் போதே வேணுனாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இப்போ அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் உப்பு போட போகிறேன். உப்பு பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கை வச்சு நல்லா மாவு இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்திங்கன்னா வடை வந்து ரொம்பவே நல்லா பஃப்லியாக நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு 5 நிமிஷம் இதே போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
பிசைஞ்சு எடுத்துகிட்டு மாவு வந்து நான் தனியாக கொஞ்சம் எடுத்து வைக்க போகிறோம். இனிப்பு செய்கிறதுக்காக காரம் கொஞ்சம் தனியாக வந்து செய்ய போகிறாங்க. அதனால் மாவு எடுத்து வச்சுட்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயமெல்லாம் போட்டு நான் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தால் பஞ்சு போல் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த மாவு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் மாவு வந்து தண்ணியை எடுத்து வச்சுட்டு இப்போது வடைக்கு தேவையான பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் மிளகு சேர்த்துக்கல, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றது மிளகு கடிச்சிட்டாங்க அப்படின்னா வடையே சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் சேர்த்துக்கலங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் தாங்க சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து டேஸ்ட்டாக வந்து வடை சுட்டு போகிறோம். நம்ம கொஞ்சமாக வேணால் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குதுங்க இதே உப்பு. இப்போ வந்து வடை செஞ்சுக்கலாங்க. அதுக்கு கடாய் நல்லா காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து வடை செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெயில் போட்டு பார்த்துட்டாங்க. எண்ணெய் நல்லா வந்து சூடாயிடுச்சு. இப்போது தண்ணியில் வந்து கையை நல்லா நனைச்சிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் உருண்டை பண்ணிவிட்டு நடுவில் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டிங்கன்னா சூப்பராக வந்து ஹோல்ஸ் வந்துடும். இப்போது இதே போல் எல்லா வடையும் தட்டி தட்டி போட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸிங்க. பருப்பு வடையை விட இது போல் உளுந்து வடை வந்து நம்ம செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டி, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நார்மல் உளுந்தில் செய்கிறத விட இது போல் கருப்பு உளுந்தில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. முக்கியமாக பார்த்திங்கன்னா பெண் குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே நல்லது. தண்ணியில் நனைச்சிட்டு இது போல் வடை வந்து ஓட்டை வந்து கையில் வச்சு இது போல் பண்ணிங்கன்னா அழகாக வந்துடும். சூப்பராக ஹோல்ஸ் வந்ததும் இது போல் எண்ணெயில் போட்டு எடுத்திங்கன்னா போடும்போது பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும், நல்லா வெந்து வரும்போது நல்லா ப்ளஃபியாக ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த வடை சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நீங்கள் ஒரு வாட்டி தேங்காய் எண்ணெய் சாப்பிட்றதில்ல அப்படின்னா ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ஒரு வாசனையும் இருக்கும். இப்போது ஒரு ஒரு வடையாக போட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸி தாங்க செய்யறது. பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு வந்து அலசுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். அலசி எடுத்துட்டோம்னா டக்கு டக்குன்னு பொறுமையாக உக்காந்து வடை சுட்டு சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வெளியிலே எடுத்துன்னு வந்து வச்சுட்டேங்க, பொறுமையாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. கேஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே ரொம்ப கம்மியாக வச்சிங்கன்னா வந்து எண்ணெய்லாம் வடைக்குள்ளே கோத்துன்னு எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எண்ணெய் வந்து தீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் தீயில் வச்சுக்கோங்க. வடை பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலராகணும்.
இந்த கலர் வந்தால் போதுங்க. நம்ம எடுத்து வெளியில் வச்சோன்னா இன்னும் கொஞ்சம் கலர் ஆகும். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பச்சரிசி ஊற வச்சு இந்த பருப்போடு சேர்த்து ஆட்டுவாங்க, இல்லைன்னா அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துப்பாங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே சேர்த்துக்காமவே பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு வடை வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவ்வளோதாங்க, ஒரு அரிசல் வந்து போட்டு எடுத்தாச்சு. ரொம்பவே உள்ளே நல்லா சாஃப்டாக மேலே நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டியான வடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, குட்டீஸ்க்கு கொடுத்தாச்சு. அவங்களுக்கு சுட சுட செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டீஸ் மட்டும் இல்லாமல் நாமளுமே சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை வந்து. ஈவினிங் போல் ஸ்நாக்ஸாக இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு அரிசிலாம் போட்டு எடுத்தாச்சு. பக்கத்துலேயே குட்டீஸ் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. கார வடை போட்டு முடிச்சதும் இனிப்பு வடையும் போட்டுக்க போகிறாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சமையல் செய் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வரும்.